வெறும் 17 செகண்ட்ல ஒருத்தரோட வாழ்க்கை மொத்தமா மாறிடும்னு சொன்னா நம்புவீங்களா? அதுவும் ஒரு டோர் பெல் கேமரா மூலமா. ஒரு டெலிவரி டிரைவர் செஞ்ச சின்ன விஷயம் இன்னைக்கு உலகம் முழுக்க வைரலாகி பல பேரோட கண்களை கலங்க வச்சிருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா? ஜார்ஜியாவோட ரோஸ்வெல் இடத்துல இருக்கிற ஜெசிகா கிச்சல் தம்பதிக்கு இப்பதான் ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்திருந்தது. சி செக்ஷன் முடிஞ்சு வீட்டுக்கு வந்த ஜெசிகா ரொம்பவே டயர்டாவும் எமோஷனலாவும் இருந்தாங்க. அப்போ ஒரு நாள் மதியம் அவங்க போனுக்கு ஒரு நோட்டிபிகேஷன் வந்துச்சு. அவங்க கேமராவை செக் பண்ணப்போ ஒரு UPS delivery driver அங்க நிக்கிறத பாக்குறாங்க. அந்த டிரைவர் கேமராவை பார்த்து இப்படி சொன்னாரு, இது ஆண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு போர்டு வச்சிருக்க வீடுன்னா உங்க குழந்தை நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். எனக்கும் இப்பதான் குழந்தை பிறந்திருக்கு, எல்லாம் நல்லபடியா நடக்கணும், கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார், ஹாப்பி ஹாலிடேஸ். அத சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. அவர் வரும்போது அந்த வீட்டு வாசல்ல it's a பாய் அப்படின்னு இருக்கிற போர்டை பார்த்துட்டு தானும் ஒரு புது அப்பாங்கிற உணர்வுல இத சொல்லியிருக்காரு. இது ஜெசிகாவுக்கு ரொம்பவே நெகிழ்ச்சியா இருந்தது. அவங்க இந்த வீடியோவை இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணி அந்த டிரைவர் யாருன்னு தேடினாங்க. அப்புறம் UPS நிறுவனமே அவங்கள தொடர்பு கொண்டு அந்த டிரைவர் பேரு டாலன் ஹாரல் அப்படின்னு சொன்னாங்க. அவர்கிட்ட போன்ல பேசினப்பதான் ஜெசிகாவுக்கு இன்னொரு விஷயம் தெரிஞ்சுது. டாலனுக்கு 3 மாசத்துல ஒரு குழந்தை இருக்கிறதும், ஆனா அவங்க குடும்பத்துக்கு ஒரு பேபி ஷவர் கூட நடத்த முடியலங்கிறதும் தெரிஞ்சுது. உடனே ஜெசிகா டாலனோட பேபி விஷ் லிஸ்டை இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணாங்க. அவ்வளவுதான், மக்கள் போட்டி போட்டுக்கிட்டு டயப்பர், துணிமணிகள்னு ஏகப்பட்ட கிஃப்ட் அனுப்பிட்டாங்க. ஒரு கட்டத்துல ஒரு பெரிய ட்ரக் நிறைய கிஃப்ட்ஸ் வந்து இறங்குச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு ரெண்டு பேரும் நேர்ல சந்திச்சுக்கிட்டாங்க. அது ரொம்பவே உருக்கமான ஒரு தருணம். ஆனா கதை இதோட முடியல. இத பார்த்த UPS நிறுவனம் சீசனல் வேலையில இருந்த டேலனுக்கு ஒரு நிரந்தரமான வேலைய கொடுத்தாங்க. நம்ம செய்யற சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் கூட மத்தவங்களுக்கு பெரிய உதவியா இருக்கும் அப்படிங்கறதுக்கு டேலன் ஒரு சூப்பர் உதாரணம். இதே மாதிரி உங்களுக்கு நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்கள் ஏதாவது இருக்கா? இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.